குத்தாலத்தில் விஸ்வகர்மா சமூக நலசங்கம் சார்பில் ஜெயந்தி விழா. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் விஸ்வகர்மா சமூக நல சங்கம் சார்பில் மூன்றாம் ஆண்டு ஜெயந்தி விழா ஆராதனை இன்று குத்தாலம் சிதம்பரநாத முதலி தெருவில் உள்ள அம்ரா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விஸ்வகர்மா சமூக நல சங்க தலைவர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நிர்வாகிகள் மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் குத்தாலம் விஸ்வகர்மா சமூக நல சங்க உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு வளர்ச்சிப் பணிகள், சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து விவாதித்தனர்.
போடலாம் போடலாம்.
மூன்றாவது ஆண்டு நிகழ்வாக குத்தாலம் விஸ்வகர்மா சமூக நல சங்கத்தின் சார்பாக நம்ம சமூக ஒற்றுமையும் நம் சமூகத்தினுடைய கோரிக்கைகள், நம்மளுடைய சமூகமானது தமிழகத்திலே ஏழு சதவீதம் இருக்கும் இந்த நிலை இந்த கூட்டத்திற்கு வந்து.